கலை,
ஆ என்னக்கா?
கல்யாண மண்டபம் எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஆமாக்கா, அதெல்லாம் டிரைவருக்கு தெரியும். மாப்பிள்ளை வீட்டில் சொல்லியிருப்பாங்கல்ல.
மௌலி, உனக்கு ஒண்ணு தெரியுமா? அது பெரிய பணக்காரங்க கல்யாண மண்டபமா. அப்படி அவ்வளவு பெருசா? ஆமா, ரொம்ப பெருசா. கவிதா, நீ அங்க இதுக்கு முன்னாடி போயிருக்கியா? இல்ல இல்ல, நான் மேரேஜ் கார்டு பார்த்ததும் நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேனா அப்போ அந்த மண்டபம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஓ, அப்படிதான் பாத்தியா? எனக்கு இப்போ அங்க மண்டபத்தை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. எனக்கும் தான். ஹைஃபை ஹைஃபை. இதான் மண்டபமா? இப்படி இருக்கு. எங்க பார்க்குக்கெல்லாம் வந்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, பாத்தீங்களா? நம்ம ஊர்னா ஒரு ஸ்டேஜ் இருக்கும், அப்புறம் டைனிங் ஹால் இருக்கும். இங்கே பார்க் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, நம்பவே முடியல. மௌலி சொன்னேனா? ம், ஆமா, இப்படி இருக்கு. நம்ம இங்க வச்சு நல்லா போட்டோ எடுக்கலன்னு அழகா வேற ட்ரெஸ் போட்டு வந்திருக்கலாமோ? அதே தான் நானும் நினைச்சேன். ஆனா நான் ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தேனா லாஸ்ட் பார்த்தா அந்த ட்ரெஸ் டைட் ஆயிட்டு என்னால போடவே முடியல. நல்ல வேளை கவிதா நீ அந்த ட்ரெஸ் போடல, இல்லைன்னா நான் ரொம்ப சிம்பிளா வந்திருப்பேன். அதுவும் உண்மைதான். வாங்க வாங்க, நம்ம ஒரு ஆட்களை பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. லுத்துசியா பாட்டி, கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டா? சுமதி, நீ இன்னும் இதை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கேளு. என்னாச்சு, நாங்க ரொம்ப லேட்டா வந்துட்டோமோ? பின்ன கல்யாணம்னா முடிஞ்சு ஒரு மணி நேரம் ஆயிட்டு. சரி வாங்க, நேரம் ஆகுதுல்ல, போட்டோ எடுத்து சாப்பிட்டுட்டு போங்க.
போமாக்கா.
ம், எல்லாரும் வாங்க. அங்க கொஞ்ச தூரம் நடக்கணும். நிறைய இடத்துல டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் பார்த்துட்டு மேல வந்தா போதும். ஐயோ, மேலதான் கல்யாணமோ? லிஃப்ட் ஏதோ இருக்கா? இம்மா, அங்க நிறைய இடத்துல டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, நம்ம ஒவ்வொரு இடமா பார்த்து அதுக்கப்புறம் போலாம். லிஃப்ட் வேண்டாம். ஆமா ஆன்ட்டி, நம்ம நடந்தே போலாம். சரி வாங்க, அப்ப எல்லாரும் நடந்து போலாம். பிள்ளைங்களாம் ஆசைப்படுறாங்கல்ல. என் பின்னாடி வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ பாட்டி, உங்களுக்கு நடக்க கஷ்டமா இருக்கும்ல, நாங்கள் போகிறோம், நீங்கள் லிஃப்ட்டில் போங்க.
ஐயோ வேண்டாமா, அந்த இடம் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு திரும்பியும் பார்க்கணும் போல இருக்கு. நானும் உங்க கூட வாரேன், வாங்க. கவிதை, நீ சொன்னது கரெக்ட் தான். வா, நம்ம போவோம். இது எல்லாமே ஒரிஜினல் பூவா என்ன? இருங்க நான் பாக்கேன்.
கவிதா அங்கே அழகா வச்சிருக்காங்க, எதுவும் பிச்சிடாத.
இல்லம்மா, நான் சும்மா தான் பாப்பேன். ஆமா, இது எல்லாமே ஒரிஜினல் ரோஸ் தான். இந்த கலர்ல ரோஸ் நான் பார்த்ததே கிடையாது. என் சாரிக்கு மேட்சாலாம் இருக்கு. நம்ம கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரியே தெரியல, மண்டபத்தை சுத்தி பார்க்க வந்த மாதிரி தானே இருக்கு. கரெக்ட், நானும் இப்பதான் அதை நினைச்சேன்.
பொண்ணு வீட்டில் ரொம்ப பணக்காரங்கன்னு நினைக்கேன், பார்க்கறதுக்கு எல்லாமே அழகா இருக்குல்ல.
ம், ஆமா, நிறைய காசு செலவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கேன். ஒரே ஒரு பொண்ணுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம், அதே தான்.
மௌலி, நாங்க நிக்க என்ன ஒரே ஒரு போட்டோ இடம். ம், அங்க போய் நில்லு. கவிதா, நேரா பாரு, நிமிர்ந்து பாரு.
அங்க பாருங்க, welcome juice வச்சிருக்காங்க. அது ஜூஸா இல்லனா வேற எதுமா?
சும்மா டெக்கரேட் பண்றதுக்கெல்லாம் வச்ச மாதிரி இருக்கு.
ஐயோ இல்லம்மா, அது ஜூஸ் தான். அது வந்து வெறும் வாட்டர்மெலன் ஜூஸ் நினைக்கேன். நாலு இருக்கு, வாங்க சீக்கிரம்.
கவிதா ஒன்று எடுத்து எல்லாருக்கும் கொடு.
அட லுத்துஃபியா வா, உங்க அத்தைய பாத்தியா? ஆமா ஆன்ட்டி ஸ்டேஜ்ல இருக்காங்க. நீங்க இவ்ளோ லேட்டா வந்தீங்க? அதுவா கொஞ்சம் டிராஃபிக்கா தான் லேட் ஆயிட்டு. மௌலி, லுத்துஃபியா Dress அழகா இருக்குல்ல? ஆமா ரொம்ப அழகா இருக்கு.
லுத்துஃபியா, அதுல ஜூஸ் வாங்கி வச்சிருக்காங்கல்ல, இது வரவங்களுக்கு கொடுக்கறதா?
ஆமா ரொம்ப டேஸ்டா இருக்கும், எடுத்து குடிங்க.
என்கேஜ்மெண்ட்டுக்கும் நமக்கு தான் முத இடம் கிடைச்சி, இப்போ கல்யாணத்துக்கு முத இடம் கிடைச்சிட்டு பரவாயில்ல.
ஆமா ரொம்ப பரவாயில்ல. வந்ததே லேட்டு, ரெண்டு பேரும் கதை விடுறத பாரா. கவிதா, கவிதா நான் தெரியறேனா? ஆ மௌலி கூப்பிட்டியா? ஆமா, என்ன யோசிச்சுட்டு இருக்கா? இல்ல அங்க கொஞ்சம் திரும்பி பாரா, லுத்துஃபியா நிக்கிறா. ஆமா நம்ம போய் அவட்ட பேசுவோமா? வாரியா? ஆ வாரேன், வா போவோம். லுத்துஃபியா, உனக்கு இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? அப்படியா, thanks Mouli. இது எங்க அத்தை வீட்ல தான் எடுத்து தந்தாங்க. உங்க அத்தை மாமாவும் காணல, ஸ்டேஜ்ல நிப்பாங்க தானே சொன்னா? அதுவா எங்க அத்தை வேற ட்ரெஸ் மாத்த போயிருக்காங்க, இப்போ வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேக் கட்டிங்கும் இருக்கு தெரியுமா? ரொம்ப பெரிய கேக்கு. நான் நினைச்சேன் இவ்வளோ பெருசா கல்யாணம் பண்றவங்கன்னா கேக்குனா பெருசா வாங்கியிருப்பாங்கன்னு. கரெக்டா அதே மாதிரி தான் இருக்கு. கேக் கட் பண்ண பிறகு எங்களுக்கும் தருவாங்களா? ஆமா உண்டு, நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு. லுத்துஃபியா, உங்க அத்தை பேர் என்னது? அவ சொன்னால அல்மா, அவங்க தங்கச்சி பேரு தான். அட ஆமாண்ணா, நான் மறந்தே போயிட்டேன்.
என்ன சாப்பாடுன்னு எனக்கு சொல்லவே தெரியல.
ஏன் என்னாச்சு, நல்லா இல்லையோ?
அப்படிலாம் இல்லை, நிறைய சாப்பாடு இருக்கு, வெரைட்டிஸாக பண்ணி வச்சிருக்காங்க. அதான் எனக்கு என்னன்னே சொல்ல தெரியல.
ஆ அப்ப எங்க கிட்ட சொல்லாத, நாங்க சாப்பிட்டு தெரிஞ்சுக்கிறோம். கவிதா, நம்ம லுத்துஃபியா கூட ஒரு போட்டோ கூட எடுக்கல, எடுப்போமா? ஆ லுத்துஃபியா எங்க கூட போட்டோ எடுப்பியா? ஆமா எடுப்பேன், வாங்க எடுக்கலாம். நான் செல்ஃபி எடுக்க போறேன்னா எல்லாரும் இங்க பாருங்க. அங்க பாரு, பொண்ணு வராங்க. என்ன அழகா இருக்குன்னு, நம்ம ஊர்ல இந்த பொண்ணு தான் அழகா இருக்கும் போல.
சுமதிக்கா, அந்த பூவெல்லாம் பார்த்தீங்களா பொண்ணுக்கு பின்னாடி? எல்லாம் ஒரிஜினல் தானே?
நம்ம வரவல்ல பார்த்தோம்ல அந்த பூ தான். லுத்துஃபியோட பாட்டி முன்னாடி என்கேஜ்மெண்ட் அப்போ சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு ரோஸ் பூனா ரொம்ப பிடிக்குமா, அதனால அவங்க வீட்ல இருந்து ஃபுல்லா அதை வச்சு டெக்கரேட் பண்ணிட்டாங்களாம்.
ஓ, அதான் எல்லாமே ரோஸ் மில்க், ரோஸ் கட்லெட் அப்படி செஞ்சுருக்காங்களோ.
கரெக்டா தான்.
பரவாயில்லையே, இந்த பொண்ணு மேலே வீட்டில் எவ்வளோ பாசமாக இருக்காங்க.
என்னால நம்பவே முடியல, இவ்ளோ அழகாலாம் இருப்பாங்களா? பொண்ணு மாப்பிள்ளைய ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்களா? நம்ம போட்டோ எடுத்து என்னமோ சாப்பிட போவோம், வந்ததே லேட்டு.
ஆமாம், அப்போ நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட போவோம். பிள்ளைங்களா வாங்க.
என்ன அழகா இருக்காங்க. அது எப்படி இவ்வளவு அழகா இருக்க முடியும்? பொம்மை மாதிரியே இருக்காங்க. மேக்கப்பா இருக்குமோ? இல்ல இல்ல, கண்ணை பார்த்தா அப்படி தெரியல. மௌலி போட்டோவை பாரு.
சரி, போட்டோ எடுத்தாச்சுல, என்னமா சாப்பிட போவோமா?
எம்மா இருங்கம்மா, என்னமா தான் கேக் கட் பண்ண போறாங்க, அதை பார்த்துட்டு போலாம்.
கேக் கட் பண்ண நேரம் ஆகும், லாஸ்ட்டு தான் கட் பண்ணுவாங்களா இருக்கும்.
ஆன்ட்டி இல்ல, அங்க பாருங்க, கேக் கட் பண்ண வந்துட்டாங்க.
ஆமா,
லுத்துஃபியா சொன்ன மாதிரி பெரிய கேக்கு தான், அதுவும் ரோஸ் கேக் தான். என்னோட கேக் என்ன பெருசா இருக்கு, பொண்ணு மாப்பிள்ளைய விட கேக்கு தான் ஹைட்டா இருக்கு.
எத்தனை அடுக்கு இருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அடுக்கு.
மேல உள்ளதான் ஒரிஜினலா இருக்கும், வேற எல்லாமே தெர்மாக்கோல் தான்.
இல்லை மௌலி, எல்லாமே ஒரிஜினல் கேக்கு தான், நான் பார்த்தேன்ல,
இங்க வச்சு தான் செஞ்சாங்க காலையில. அப்படி அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான கேக்கா?
ஆமா.
மாமா சீக்கிரம் கேக் கட் பண்ணுங்க. இதுதானே சாப்பாடு ஏரியா, ஆனா யாரும் இங்க இருந்த மாதிரியே இல்லையே. ஒரு நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோமோ?
இல்லக்கா, அந்த டேபிள்லாம் புக் பண்ண மாதிரி இருக்கு, நமக்குன்னு வேற எங்கேயாவது வச்சிருப்பாங்க.
ஆமா அம்மா, இதெல்லாம் லாஸ்ட் பொண்ணு மாப்பிள்ளைங்க உங்க ஃபேமிலிலாம் சேர்ந்து சாப்பிடக்கூடிய இடம். ஓ அப்படிதான் இருக்குமோ. சரி அப்போ வாங்க, வேற எங்கேயாவது போக பார்க்கலாம்.
சுமதி அக்கா, அந்த இடம் நல்லா இருக்குல்ல, நம்ம இங்கே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
மௌலி போட்டோ எடுக்கிறியா? அப்போ நான் நீ நிற்கும் போது அம்மா போட்டோ எடுக்கேன். இப்போ அங்க போய் நில்லு போ. சரி எல்லாரும் இங்க பாருங்க. மௌலி இப்போ நீ வா.
ஆ மேடம், டிஸ்டர்ப் பண்ணதுக்கு மன்னிக்கணும். இங்கே உங்களுக்கான பிளேஸ் இல்லை. இது வந்து பிரைடும் க்ரூம் ஃபேமிலிக்கான தான். கெஸ்ட்டுக்கு அந்த சைடு இருக்குது.
ஆமா தம்பி, நாங்க தெரியாம தான் வந்துட்டோம். இப்போ நாங்க சாப்பிட போகணும். அந்த இடம் எங்க இருக்கு?
இதுக்கு பின்னாடி தான் இருக்குது.
இப்போ அங்க இடம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், லாஸ்ட்டாக நீங்கள் தான் சாப்பிட போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி, வாங்க அப்போ நம்ம சாப்பிட போலாம்.
எல்லா சாப்பாடும் இருக்குமா என்ன?
அதெல்லாம் இருக்கும், வா. ஏம்மா சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்கம்மா, நாங்களும் உங்களுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சாச்சுல்ல.
இருங்கம்மா, எவ்வளோ அழகான ஐஸ்கிரீம். இரு, அம்மா ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட்றேன்.
நிறைய சாப்பாடுன்னு இன்னைக்கு நைட்டு சாப்பிடவே முடியாதுதான் நினைக்கேன். தண்ணி குடிச்சு படுத்துடலாம் போல.
சுமதி அக்கா, நைட்டு வீட்டுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போகலாமா?
வேண்டாம் ஏம்மா, சும்மா இருங்கம்மா, என்ன நினைப்பாங்க?
நினச்சா நினச்சிட்டு போட்டோம், அதுக்கு என்ன?
இல்லம்மா இங்க வாங்கண்டா, இங்க யாரும் வாங்கின மாதிரி இல்ல பாத்தியா?
சரி, அப்போ நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரதுக்கும் வெயிட் பண்ணுங்க.
ம், இப்படி ஒரு கல்யாணத்தை நான் பார்க்கவே இல்லை, அழகா இருந்து. அங்க பாருங்க வேன் வந்துட்டு.
ஐயோ வந்துட்டா. நான் ஐஸ்கிரீம் அப்போ வேனில் வச்சு சாப்பிட்றேன், நான் கொண்டு வந்துடுறேன். கிளம்புமா?
ம் வா வா போவோம்.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.